சிறுவன் புகார்தானே என அலட்சியமாக நடந்து கொள்ளாமல் வேலூர் குடியாத்தம் காவல் நிலைய ஆய்வாளர் பார்த்தசாரதி அவர்கள் கனிவாக நடந்து கொண்டுள்ள சம்பவம் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது. மேலும் இந்த சிறு வயதிலும் சிறுவனின் துணிச்சலான செயலும் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது. வேலூர் குடியாத்தம் அருகே 6ஆம் வகுப்பு படிக்கும் பூபேஸ் என்ற மாணவன் பள்ளி முடித்து பஸ்ஸில் வீட்டிற்கு திரும்பியுள்ளான். தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு 7 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்க 20 ரூபாயை நடத்துனரிடம் கொடுத்துள்ளான் மாணவன். 7 ரூபாய் டிக்கெட்டிற்கு 20 ரூபாய் எதுக்குடா கொடுக்கிற, சில்லறை வச்சிருக்க மாட்டியா, படிக்க வரையா இல்ல என மாணவனை நடத்துனர் அநாகரிகமாக பேசி சில்லறை கொடுக்காததற்காக மாணவனை திட்டியதாக கூறப்படுகின்றது. நடத்துனர் அநாகரிகமாக திட்டியதால் பூபேஸ் அழுது கொண்டே வீட்டிற்கு வந்துள்ளான். பெற்றோரிடம் நடந்ததை கூறியுள்ளான். இதைத் தொடர்ந்து நடத்துனர் மீது புகார் அளிக்க பெற்றோரை அழைத்துக் கொண்டு குடியாத்தம் காவல் நிலையம் சென்றுள்ளான் மாணவன் பூபேஸ். அப்போது அங்கு பணியில் இருந்துள்ளார் காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி. அதன் பிறகு என்ன ஆனது என பாருங்கள்.
என்னாச்சு?
டியூஷன் போயிட்டு பஸ்ஸில் வந்தேன். பஸ்ஸில் வரும்போது கண்டக்டர் டிக்கெட் கேட்டார்.
ம். யார் உங்கள் அப்பா இருக்காங்களா? ஆ.
படி கன்னி கோயிலுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
10 ரூபா டிக்கெட் கொடுத்தான். 7 ரூபா தான் டிக்கெட்டு, இன்னும் 3 ரூபா கொடுங்கன்னு கேட்டேன்.
ம்.
அது கிட்டப்பள்ளிக்கு போகிற பஸ்ஸு, அதனால தான் 10 ரூபான்னாங்க. இல்லை, எல்லாருமே 7 ரூபா தான் கொடுக்குறாங்க கன்னி கோயிலுக்குன்னு. அதுக்கு சில்லறை இருக்கான்னு கேட்டாங்க. சில்லறை இல்லை, 20 ரூபா நோட்டாக தான் இருக்குது. சில்லறை இல்லாமல் நேரத்துக்கு பஸ்ஸில் வர, படிக்கிறதுக்கு வரையா பொறுக்கிறதுக்கு வரையான்னு கேட்டாங்க.
சரி சரி சரி. என்ன படிக்கிற?
Seventh standard.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
இட்லி சாம்பார்.
ம். என்னைக்கு எக்ஸாம்?
நேற்றுலேருந்து ஸ்டார்ட்.
நாளைக்கு என்ன எக்ஸாம்?
Computer science.
படிச்சியா? ஆ. நேற்று ஒழுங்கா படிச்சது. என்ன எத்தனை எக்ஸாம் இருக்குது?
இங்கிலீஷ்.
சரி, நாளை பார்த்துக்கலாம். சரி, நீ உட்கார். பூபேஷ்.
அதில் வர பொம்பளைங்களாம் ஆம்பளைங்களாம் கூட இப்படியே தான் பேசும்.
Bhupesh.
வயசு? எந்த பஸ் வந்தேன்னு தெரியுமா? என்ன பஸ்?
6 நம்பர்.
எத்தனை மணிக்கு வந்த?
8:35 பஸ் ஏறினேன்.
ம்.
8:43க்கு அப்புறம்
ம். 10 ரூபா கொடுத்தியா? எவ்வளோ டிக்கெட்டு?
7 ரூபா.
தேம்பி தேம்பி அழுது கொண்டே மாணவன் கூறிய புகாரை பொறுமையாக கனிவுடன் கேட்ட காவல் ஆய்வாளர் தானே புகாரை தன் கைப்பட எழுதி கொண்டார். விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட நடத்துனர் மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறியதோடு படிப்பில் கவனம் செலுத்துமாறு சிறுவனுக்கு அறிவுரை வழங்கி பத்திரமாக அனுப்பி வைத்தார் ஆய்வாளர் பார்த்தசாரதி.
Social Trend பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.